கோவையில் மின்சாரத்தை சேகரிக்கும் கருவியை தனியார் நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. கோவையில் மின்சாரத்தை சேகரித்து வைக்கக்கூடிய தயாரிப்புகளை உருவாக்கும் தனியார் நிறுவனம் ஒன்று தனது புதிய தயாரிப்பை அறிமுகம் செய்துள்ளது. இதுகுறித்து நிறுவனத்தின் நிறுவனர் டாக்டர் நிஷாந்த் டோங்கரி மற்றும் நிலைத்தன்மை மற்றும் எரிசக்தி பயிற்சியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ரகுராம் அர்ஜுனன் அறிமுகம் செய்து வைத்தனர். பின்னர் நிருபர்களிடம் கூறியதாவது: வீடுகள், தொழில் நிறுவனங்களுக்கு என அதிநவீன மின் சேகரிப்பு அமைப்புகளை பியூர் பவர் மற்றும் பியூர் பவர் சுமர்ஷியல் என தனித்தனி தயாரிப்புகளாக உருவாக்கி உள்ளோம். பியூர் பவர் சுமர்ஷியல் மூலம் அதிக மின்சாரம் பயன்படுத்தும் கருவிகள் மற்றும் அமைப்புகள் எந்தவித இடைநின்றலும் இன்றி இயங்கும். இதனால் தொழில் நிறுவனங்கள் தங்களின் மின்சார பயன்பாட்டை சேமிக்கவும் பீக் லோட் கட்டணங்களை அதிக அளவு குறைக்க முடியும். இது மின்சார ஆற்றலை சேமித்து வைக்கக்கூடிய அதிநவீன பேட்டரிகளை கொண்டவை என்பதால் அதனால் மின்சாரத்தை அதிகம் சேமித்து வைக்க முடியும். இதில் வெப்பநிலை மேலாண்மை மிகவும் சிறப்பாக இருக்கும். இதனால் செயல்பாடு மற்றும் வாழ்நாள் பல காலத்துக்கு நீடிக்கும். இதில் செயற்கை நுண்ணறிவு போன்ற நவீன தொழில்நுட்பங்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இதனால் பராமரிப்பு தொடர்பான பணிகள் சிறப்பாக இருக்கும். மேலும் ஏதேனும் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதா என்பதை AI மூலம் முன்பாகவே அறிந்து கொள்ள முடியும். இந்த கருவி ஒரு தொழில் நிறுவனத்தில் உள்ள மின்சாரம், டீசல் ஜெனரேட்டர் மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் கொண்ட கட்டமைப்புகள் ஆகிய அனைத்துடனும் தானாக இணைந்து செயல்படக்கூடிய திறனையும் கொண்டுள்ளது. இவ்வாறு அவர் கூறினார்.
நிலைத்தன்மை மற்றும் ஆற்றல் பயிற்சியாளர்கள் சங்கம், பியூர் இவி இணைந்து பியூர் இவி எனர்ஜி ப்ராடக்டை வந்துட்டு இன்றைக்கி கோயம்புத்தூரில் லான்ச் பண்ணியிருக்கோம். பியூர் இவி வந்து ஒரு மூணு செக்மெண்ட்டில் இந்த ப்ராடக்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெசிடென்ஷியல் செக்மெண்ட்டுக்கும் commercial segment and utility scale, இந்த மாதிரி மூணு செக்மெண்ட்டுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெசிடென்ஷியல்லையும் பார்த்தீங்கன்னா வந்து மூணு வேரியண்ட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. With single AC with loads, அப்புறம் அதே மாதிரி டியூவல் ஏசி வித் லோட்ஸ், அப்புறம் மூணு ஏசி வித் லோட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு வித் லிஃப்ட், இந்த மாதிரி ஒரு மூணு செக்மெண்ட்டில் டொமஸ்டிக்கில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பியூர் இவி பார்த்தீங்கன்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன, இந்த எனர்ஜி ஸ்டோரேஜ் பேட்டரியில் பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி வந்துட்டு பியூர் ஈவின்னு சொல்லிட்டு ஒரு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வந்து 2014லிருந்து 17லிருந்து மார்க்கெட்டில் இருக்காங்க. இந்தியா லெவலில் ஏழாவது பொசிஷனில் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து அந்த பியூர் ஈவிங்கிற அந்த பேட்டரி கெமிஸ்ட்ரியில் வந்துட்டு ஒரு கடந்த 7 டு 8 வருஷமாக ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால இந்த எனர்ஜி ஸ்டோரேஜ் இப்போ லான்ச் பண்ணுறது வந்துட்டு ஒரு ரைட்டான டைமில் ரைட்டான ப்ராடக்ட் கொண்டு வராங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியா முழுக்க இருக்கிற சோலார் இன்ஸ்டாலர்ஸ் எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு மிகப்பெரிய வந்துட்டு ஒரு நல்ல ப்ராடக்ட்டு. ஃப்யூச்சரில் வந்து சோலார் பண்ணும்போது இந்த மாதிரி பேட்டரி சிஸ்டமை வந்து அவங்க வந்துட்டு ப்ளக் பண்ணி கஸ்டமர்ஸ் கொடுக்கலாம். இது வந்து ஒரு ப்ளக் அண்ட் ப்ளே மெத்தடாக வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க.
முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சோலாரோ பேட்ரி வந்துட்டு ஒரு வீட்டுக்கு வந்து கொடுக்கணுன்னா வந்து நம்ம வந்து பேட்ரி தனியாக வாங்கணும், இன்வெர்ட்டர் தனியாக வாங்கணும், ஸோ மற்ற எல்லா காம்பனண்ட்ஸ் சார்ஜ் கண்ட்ரோலர் தனியாக வாங்கணும். இந்த மாதிரி தனித்தனியாக வாங்கி நம்ம இன்டகிரேட் பண்ணி கொடுப்போம். ஸோ பியூர் ஈவி இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லாமே இணைச்சி ஒரே ப்ராடக்டாக, அதாவது பேட்ரி இன்டகிரேஷனு, பேட்ரி இன்வெர்ட்டரு, ஸோ அதோட ஏஐ அண்டு எல்லா க்ளவுடு பேஸ்டு எல்லா சாஃப்ட்வேர்ஸுமே இணைஞ்சு ஒரே ப்ராடக்டாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வரவேற்கத்தக்க ப்ராடக்ட்டு. ஸோ ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்டு நிறைய வரப்போகுது. அதே மாதிரி இந்த பியூர் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் செக்மெண்ட்டோட மார்க்கெட் எவ்வளவோ அதை காட்டிலும் இது வந்து 100 மடங்கு அதிகமான ஒரு மார்க்கெட் செக்மெண்ட்டாக இருக்க போகுது. அது வந்து அவர் சொல்லியிருந்தார், ரஃப்லி வந்துட்டு ஒரு 50 பில்லியன் யூஎஸ் டாலருக்கு ஈக்குவலாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஃப்யூச்சர் ஃபுல்லாமே வந்து எனர்ஜி ஸ்டோரேஜ் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.